கணவனோட ஏதாவது வாய்த்தக்கம் வந்துட்டு என்ன செய்யறது? இரவுல தூங்குற நேரத்துல அல்லது ஓய்வா இருக்கிற நேரத்துல கணவன் கையை பிடிப்பா. லா அதூக் குதுமன், நான் ஒரு நாளும் தூங்க மாட்டேன், எனக்கு தூக்கம் இன்பமாகாது உங்களோட கோபத்தோட தூங்குறது, நீங்க என்ன மன்னிச்சு கொள்கிறீங்களான்னு கெஞ்சுவா. ஹதீஸ்ல வருகிறது. இப்படியான பெண்ணுக்கு காலை விடியல் வருவுக்கும் மலக்குமார்களுடைய துஆ கிடைக்குது. சினிமா என்ன சொல்லி தருகிறது? தொடர் நாடகங்கள் என்ன சொல்லி தருது? கணவன் எப்படி குற்ற, மாப்பிள்ளைக்கும் வெக்கம் இல்லாம தலைவேலை செய்யாம இதைத்தான் கொண்டு போய் கொடுத்துக்கிறாரு. நீ பாரு, விடாம பாரு. எந்த அளவுக்கு மோகம் வந்துட்டுண்டா, ஹஜ்ஜில அறுபது வயது தாண்டிய வயோதிப தாய் கோலண்ட் எடுக்கணும் பேரப்பிள்ளைக்கு. என்ன கோல்? தொடர் நாடகம் எப்படி முடிஞ்சிச்சு, தொடர் நாடகம் எப்படி முடிஞ்சிச்சு. கபருக்கு போய்கிற தாய். எங்களை அந்நியர்களே சொல்றாங்க, குடும்ப வாழ்க்கையை சீர்குலைச்சி நாசமாக்கி கணவன்ட கண்ணியத்தை இல்லாமலாக்கி குடும்பத்துடைய மானத்தை மரியாதையை இல்லாமலாக்கத்தான் இந்த டெலி டிராமாசை. குர்ஆன் ஓதப்பட வேண்டிய வீடுகள்ல, கணவனை சந்தோஷப்படுத்த வேண்டிய வீடுகள்ல, சுப்ஹானல்லாஹ், நீ அதிகாரத்தோட வாழு, நீ பொம்பளை என்று சும்முட்டு கொடுக்காதே, நீ போ. அன்றைக்கு ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்வை விளங்கின பெண்மணி, கணவன் தலாக் சொல்லிட்டாரே, அந்தி கதஹரி உம்மி, நீ எனக்கு என்னுடைய தாயுடைய முதுக போல என்று சொல்லிட்டா, ஜாஹிலியா கால முறைப்படிக்கு தலாக் உண்டாகிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேத்தி கெஞ்சிரா. யாருக்காக? கணவனுக்காக. யா ரசூலல்லாஹ், ஏழாத வயதில் இருக்கிறார் யா ரசூலல்லாஹ், குழந்தைகளோடு இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், தர்பியத் கிடைக்காதே யா ரசூலல்லாஹ், அவர் கஷ்டப்படுவார் யா ரசூலல்லாஹ். கெஞ்சிரா பெண்மணி ஹவுலா ரலியல்லாஹு தஆலா கணவனை மீட்டிக்கொள்ள. இன்றைக்கு எத்தனை கணவன்மார் எனக்கு தெரிஞ்சதுல பெண்கள் மீக்கிறாங்க, ஆண்கள் மட்டும் சொல்லல, எத்தனை ஆண்கள் கெஞ்சுறாங்க, புள்ளையோட வாழுவோம், சந்தோஷமா இருப்போம், வாங்கோ வாழ்வோம், கெஞ்சுறாங்க கெஞ்சுறாங்க. ஆனா ஏறிட்டும் பார்க்க தயார் இல்ல. சினிமா தந்த பரிசு, நீங்க கொடுத்த நாடகம் தார பரிசு, இஸ்லாம் தார பரிச பாருங்கோ. விரட்டின மனைவிய அவ பைத்து ரசூல்ட்ட கெஞ்சுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சட்டம் இல்ல, சட்டம் இல்ல, சட்டம் இல்ல. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த பெண்மணி கெஞ்சின கெஞ்சுதில்ல, அல்லாஹ்வே சொன்னான், கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ இலல்லாஹ். அல்லாஹ் அந்த உரையாடலை கேட்டான். அந்த பெண்மணியுடைய சட்டத்தல்லா அந்த பெண்ணை வச்சு மாத்துறான். அந்த கணவனுக்கு மீட்டிக்கொள்ள சொல்லுங்கோ, அறுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லுங்கோ. கொஞ்சம் திரா சொன்னாங்க, கணவன்கிட்ட சொல்லுங்கோ, அறுபது பேருக்கு குற்ற பரிகாரமாக இந்த வார்த்தைக்கு கொடுக்க சொல்லுங்கோ. பார்த்தா சொல்றாங்க, என்னட்ட ஒன்றுமே இல்லை யார சொல்லலாம். கணவன் சொல்றாரு, கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் ஒரு அறுபது பேருக்கு பங்குன்றதுக்கு ஒரு அறுபது கிலோ ஈச்சப்பழம் வந்துச்சு. அந்த ஈச்சப்பழத்தை சொன்னாங்க, இதை கொண்டு போயிட்டு மதீனால ஏழைகளுக்கு பங்குடுங்கோயா. மனைவி பக்கத்துல, கணவன் இவ்வளவு வறுமையில கஷ்டத்துல. சுபஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்ட நல்லடியார்களே, கணவன் சொல்றாரு, என்ன விட மதீனால என்ன விட மதீனால வேறு யாருதான் வறுமையில் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், எனக்குத்தான் ஒன்றுமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சு கொண்டே சொன்னாங்க, நீங்களே எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. தலாக்கையும் சொல்லி மனைவியும் கிடைச்சி குற்ற பரிகாரமா இருந்த அறுபது கிலோ ஈச்சப்பழமும் வீட்டுக்கே வருகிறது. இதுதான் நான் சொன்னேன், இஸ்லாம் அக்மல் நிரப்பமானது, அஜ்மல் அழகானது, அஸ்ஹல் லேசானது. இதைத்தான் தாய்மார்களை விட்டிருக்கிறோம் நாங்க.